அனைவருக்கும் முகமன்கள். இன்று ஒரு குறுங்கதை பற்றி பார்ப்போம். கதையின் தலைப்பு வீடு. எழுதியவர் அரிசங்கர். அதாவது ஆசிரியரே தன்னெழுச்சி அந்த கதையை விவரிக்கிறாரு. பொதுவாக இந்த வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சொந்தமாக வீடு கட்டுறது வாங்குறது ஒரு பெரும் கனவாகவே இருக்கும். அதுக்கு காரணம் பலதரப்பட்டதாக இருக்கும். சிலருக்கு ஆசையாக இருக்கும், சில பேருக்கு ஒரு கௌரவ பிரச்சனையாக இருக்கும். அதுதான் கௌரவமாக அவங்க வந்து கருதுவாங்க சொந்த வீட்டில் இருக்கிறது. பெரும்பாலும் இந்த வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த சொந்த வீடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிலைக்கு தள்ளப்படுறது இந்த உரிமையாளர்கள் கொடுக்குற நெருக்கடிகள்னால தான். ஒரு உதாரணமாக இந்த நேரத்துக்கு தான் நீ வீட்டுக்கு வரணும், போகணும், வீட்டுக்கு விருந்தாடிங்க யாரும் வரக்கூடாது, வந்தால் தங்கக்கூடாது, தொலைக்காட்சியில் வந்து சத்தம் ரொம்ப குறைச்சி வச்சு பார்க்கணும், ஆணி அடிக்கக்கூடாது, அது மாட்டக்கூடாது, இது மாட்டக்கூடாது, இப்படி வச்சுக்கணும் அப்படின்னு ஏகப்பட்ட ஒரு விதிமுறைகளை ஒரு அடக்குமுறை மாதிரி செலுத்துவாங்க. நிறைய கண்டிஷன் போடுவாங்க. இதுதான் பெரும்பாலும் ஒரு காரணமாக இருக்கும் அந்த வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சொந்த வீட்டு நோக்கி போகிறதுக்கு உண்டான அந்த உந்துதல் கொடுக்கறதுக்கு அதுதான் ஒரு காரணமாக இருக்கும். அதுபோல் எனக்கும் ஒரு காரணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர் சொல்கிறாரு. அது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, அவர் சின்ன வயசுல இருந்திருப்பார் போல. அப்போ அந்த வீட்டில் அவங்க வந்து ஒரு வாடகை வீட்டில் அப்போ இருந்திருக்காங்க. அந்த வீட்டுக்கு வரத்துக்கு முன்னாடி, அந்த வாடகை வீட்டுக்கு வரத்துக்கு முன்னாடியே அவருடைய பாட்டியை முதியோர் இல்லத்துல சேர்த்து விட்டுருக்காங்க. சேர்த்து விட்டு தான் இவங்க வந்திருக்காங்க. இவங்க வந்த அப்புறம் அந்த பாட்டி இறந்துடுறாங்க. ஆனால் அவங்க உடலை வந்து கொண்டு வரணும். ஸோ அப்படி ஒரு நபர் இருக்கிறது அந்த வீட்டு உரிமையாளருக்கு தெரியாது இல்லையா? அதனால அவங்க வந்து அனுமதிக்கலை, கொண்டு வர்றதுக்கு அனுமதிக்கலை. இந்த ஒரு நிகழ்வு அவருடைய மனசை ஆழமாக பாதிச்சிருது. ரொம்ப உருக்கமாக அதை வந்து விவரிச்சிருப்பாரு. அது வந்து நல்லா சொல்லியிருப்பாரு. அவங்க மாதிரி இங்கே நிறைய பேர் மரணிக்கிறதுக்கு வந்து இருக்கிறோம். நானும் கூட ஒரு நாள் மரணிப்பேன். நான் படுக்கிறதுக்கு ஒரு இடம் வந்து வேணும், என்னுடைய உடலை வந்து கிடத்துறதுக்கு ஒரு இடம் வேணும், என் கூட பழகினவங்க, பார்த்தவங்க, பேசினவங்க என்னை வந்து கடைசியாக ஒரு முறை பார்க்க விரும்புவாங்க, சந்திக்க விரும்புவாங்க. அப்போது என்னுடைய உடல் இருக்கிறதுக்கு ஒரு இடம் வந்து வேணும், அதுக்காக எனக்கு ஒரு சொந்த வீடு வேணும் அப்படிங்கிற மாதிரி தன்னோட காரணத்தை முன்வைக்கிறாரு. ரொம்ப கனமான காரணம் இல்லை. அதுக்கப்புறம் இது மட்டும் இல்லை, இன்னொரு ஒரு அழகான ஒரு விஷயத்தையும் சொல்றாரு. அதான் அவருடைய மகள், அவங்களுக்கு என்னன்னா தன்னுடைய அப்பா அம்மா கூட ஓடி பிடிச்சி இஷ்டத்துக்கு விளையாடணும், குதூகலமா குதிக்கணும், இங்கிட்ட அங்கிட்டு ஓடணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய விருப்பம். ஏன் அந்த மாதிரி ஒரு ஏக்கம் அவங்கள்ட்ட இருக்குன்னா, ஒரு நாள் என்ன நடந்திருக்கு, அப்ப இவங்க வந்து ரெண்டாவது தளத்துல குடியிருந்திருக்காங்க. இந்த பொண்ணு வந்து தடதடன்னு ஓடி இருக்கா. இந்த சத்தம் கேட்டு முதல் தளத்துல இருக்க அந்த உரிமையாளர் பெண்மணி மேல வந்து, ஏய் அப்படியெல்லாம் ஓடாத, ஓடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சத்தம் போட்டிருக்காங்க. அந்த அதட்டல் அந்த சின்ன பொண்ணை ரொம்ப பாதிச்சிருக்கு. அவங்க போன அப்புறம் அந்த பொண்ணு அழ ஆரம்பிச்சிருது. ஆசிரியர் ரொம்ப இந்த இடத்த நல்லா சொல்லியிருப்பாரு, நல்லா இருந்தது. கண்ணீரை வச்சு வீடு கட்ட முடியாது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா அப்படியே யோசிக்கிறாரு. அப்படியே நாட்கள் இப்படியே ஓடுது. இப்போ அவங்க வந்து ஒரு சொந்த வீடு இருக்கு அவங்களுக்கு, ஒரு வீட்டை உரிமையாக்கிட்டாங்க. இப்போ இதுக்கு காரணம் என்னவா இருக்குது, அந்த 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 பொண்ணுக்கு இஷ்டப்படி தான் அம்மா அப்பாவோட விளையாடணும், ஓடணும், குதிக்கணும் தானே. ஸோ அந்த மாதிரி அவ செய்யறா. செஞ்ச உடனே இவர் சொல்றாரு, ஓடாத, ஓனர் பாத்துட்டு போறாங்க, வந்துட போறாங்கன்னு சொல்லிட்டு. இதை கேட்டுட்டு இவரோட மனைவியை இவரை ரொம்ப ஒரு வினோதமா பாக்குறாங்க. அவரு அந்த பொண்ணு வந்து தன்னோட அப்பாவை பார்த்து கேக்குது, நீங்க தானப்பா ஓனர், என்னை யார் இனி திட்ட போறா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது சிரிச்சுட்டே கேக்குது அந்த பொண்ணு, ஆமா இல்ல நான் தானே ஓனர். இவர் வந்து அப்படியே யோசிக்கிறாரு. இவருடைய அந்த ஒரு சிந்தனையே வேற ஒரு பரிமாணத்துக்கு போகுது. ஏதோ நினைச்சிட்டே அப்படியே உட்கார்ந்துருக்காரு. மறுபடியும் அந்த பொண்ணு வந்து ஓடுறா, தடதடன்னு ஓடுறா, குதிக்கிறா. இவர், நான் தான் சொன்னேன்ல இது மாதிரி செய்யக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அந்த பொண்ணு ஒன்றும் புரியாம ஏன்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறா. உடனே இவர் சொன்னார், ஏன்னா நான் தான் அந்த வீட்டோட ஓனர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றதோட இந்த கதை முடியுது. நான் அந்த வீட்டுக்கு ஓனர் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றதோட இந்த கதை முடியுது. இந்த கதை சொல்ற ஒரு விஷயமே ரொம்ப ஒரு அழகானதுன்னு சொல்லலாம், ஆழமானதுன்னு சொல்லலாம். ஒரு நல்ல ஒரு உளவியலை ஒரு நுட்பமா வெளிப்படுத்தின ஒரு கதை தான் இது பாக்குறேன். இந்த வீட்டோட உரிமையாளர்கள்லாம் ஏன் அப்படி வந்து அந்த மாதிரி நடந்துக்கிறாங்க? ஏன்னா அவங்களால அந்த அந்த வீட்டுக்கும் ஒரு வீடை கட்டுறதுக்கு முன்னாடியும் வாங்குறதுக்கு முன்னாடியும் அவங்க கிட்ட இருக்க மனநிலைமை வேற. அந்த அந்த அப்படி ஒரு விஷயம் நடந்த அப்புறம் அந்த வீட்டுக்கும் அவங்களுக்குமான அந்த தொடர்பு ரொம்ப உணர்வுபூர்வமா மாறிடுது.
அந்த ஒரு பிணைப்பு ரொம்ப ஒரு நெருக்கமானதாக ஆயிடுது. அதனாலே தான் சின்ன ஒரு அதிர்வு கூட அவங்கள வந்து பாதிக்குது. அந்த வீட்டை நல்லா வச்சுக்கணும், அவங்க எப்படி அந்த வீட்டை வந்து விட்டுட்டு போறாங்களோ அதே மாதிரியே மற்றவங்களும் பராமரிக்கணும், ஒரு அந்த அந்த வீட்டை எந்த ஒரு வகையிலையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கண்டிஷன் வந்து போடுவாங்கன்னு இந்த கதை மூலமா ஆசிரியர் அழகா கடத்தி இருக்காரு. அது உண்மையும் கூட. அந்த மாதிரி இருக்கவங்களால தொடர்பு படுத்திக்க முடியும்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். இந்த கதை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப அழகான கதை. உங்க எல்லார்ட்டையும் பகிர்ந்துகிட்டதுல மிக்க மகிழ்ச்சி. நன்றி.